Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் பாசிப்பருப்பு முறுக்கு செய்ய போகிறோம். முறுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸு. அது சின்ன பசங்க பெரியவங்கன்னு இல்லாமல் ரொம்ப ஆசையாக சாப்பிட்ற ஒரு தின்பண்டம் வந்து முறுக்கு தான். அதுவும் நம்ம பாசிப்பருப்பு வச்சு உடனடியாக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பருப்பு முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதில் நீங்கள் எல்லா அளவையும் எடுத்துக்கிட்டால் போதும். நான் இந்த ஒரு கப் பாசிப்பருப்பை ரெண்டு கப் தண்ணி விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கிறேன். நான் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்க, நம்மளுடைய பாசிப்பருப்பு ஒரு மெஷரிங் கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டு நல்ல குழைய பதமாக வேக வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆற விட்டு இதை மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்ல பாசிப்பருப்பு அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதில் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டு வரலாம். நான் உப்பு சேர்க்கல, நான் மாவு அளந்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. முறுக்குக்கு மாவு பிசைஞ்சிடலாம். இப்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டதுனால நான் நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன், பச்சரிசி மாவு. இதை நீங்கள் இட்லி இடி இடியாப்ப மாவு அல்லது முறுக்கு மாவு கடையில் கேட்டே வாங்கலாம். இல்லை நம்ம வாங்கிட்டு நல்லா பச்சரிசியை கழுவிட்டு காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சும் எடுத்துக்கலாம். நாலு கப் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு நாலு கப் மாவு சேர்த்தாச்சு. அதுக்கு பிறகு நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் கையில் எடுத்து சே அப்படி லேசாக தேய்ச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் இன்னும் அதோட மனம் ஜாஸ்தியாக வரும். நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு இப்படி போட்டுக்கலாம். நீங்கள் நீங்கள் ஓமத்துக்கு பதிலாக சொல்லுவாங்க சீரகம் போட்டு செய்யலான்னு. பட் அந்த முறுக்கோட டிபிக்கல் டேஸ்ட் வேணும் அப்படின்னா ஓமம் மட்டும்தான் கொடுக்கும். இந்த மாவுக்கு பாசிப்பருப்பு, அரிசி மாவு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்க எப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. எல்லா மாவையும் சேர்த்துடலாம். எல்லா பாசி பருப்பு மாவையும் சேர்த்தாச்சு. முதல்ல இதில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு பத்தலைன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஓமம் வாசம் பெருங்காயம் வாசம் நல்லா தெரியுது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி கொஞ்சம் பத்தலை. இப்போ இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். அப்படியே தெளித்து தெளித்து பிசைங்க. நிறைய தண்ணி சொத சொதன்னு ஊற்றிட வேண்டாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு புளிஞ்சா இலகுவாக வர்ற அளவுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கணும்.
பாருங்க, மாவு நல்லா பிசையிருக்கு. எனக்கு இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி பிடிச்சது. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. முறுக்கு புளியறக்கு நான் தேன் குழல் வச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு உள் பக்கமாக கொஞ்சம் நல்லா பூசிக்கலாம். அப்போ தான் முறுக்கு புளியும் போது முறுக்கு புளியும் போது ஒட்டாது. உள் பக்கமாகவும் இதோட அவுட்டர்லேயும் நம்ம இப்படி பூசிக்கலாம். நல்லா இங்கேயும் அடியிலையும் நல்லா பூசிடலாம். பூசிட்டு ரெடி ஆகிடுவோம் முறுக்கு புளியறக்கு. நான் இங்கே எண்ணெயை நல்லா காய வச்சுருக்கேன். ஒரு இளம் சூட்டில் எண்ணெயை கொஞ்சம் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த மாவில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சிடலாம். இன்னும் நல்லா இருக்கும். சூடாக ஊற்றிட்டு உடனே கையை மேலேயே வைக்காமல் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் பட்டர் சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடியே ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியில் வச்சு ரூம் டெம்பரேச்சரில் ஆன பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா உடையாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போவே நீங்கள் கொஞ்சம் முறுக்கு மாவு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முறுக்குக்கு இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். சுருக்குன்னு போட மாட்டாங்க. நல்லா மசிச்சாச்சு. இப்போ உங்களுடைய முறுக்கு உலக்குக்கு தேவையான அளவுக்கு ஒரு சைஸ் எடுத்து நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்குள்ளே நல்லா போட்டுட்டு செட் பண்ணி வச்சிடலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையா முறுக்கு போடுறதுக்கு சரியான பதமாக இருக்கான்ட்டு ஒரு சின்ன வில்லில் இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே எழுந்து வரும். அதுவாக அழகாக கரெக்டாக வரும். முறுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு நிமிஷம் போல் கழித்து நம்ம முறுக்கு மாவை சேர்த்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் புளியறீங்களோ அல்லது தோசை திருப்பி தட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு லேசாக எண்ணெயை தடவிடுவோம். அப்போ உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்க எவ்வளோ பதமாக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஓரங்களில் நம்ம அழுத்தி விடலாம். அழுத்தி விட்டோன்னா முறுக்கு பிரியாமல் வரும். இதை எடுத்து எண்ணெயில் போடலாம். பாருங்கள் பாருங்கள். அடுத்ததையும் இதே போல் புளியலாம். ஓரங்களில் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதையும் இதே மாதிரி சேர்த்துடலாம். இதுலேயே இடம் இருக்குது, நம்ம இப்படியே சேர்த்துடலாம். வேகட்டும். முறுக்கு கொஞ்சம் செவந்த உடனே திருப்பி போடுவோம்.
பாருங்க, கலர் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்குங்க இல்லைங்களா? இந்த நல்லா பபிள்ஸ் வருது இல்லையா? பபிள்ஸ் அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் தீயை குறைச்சி கொஞ்சம் கூட்டி கரெக்டாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பாசிப்பருப்பு முறுக்கு நம்ம வீட்லேயே ரெடி. நம்மளுடைய பாசிப்பருப்பு முறுக்கு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சில முறுக்கெல்லாம் நல்லா அந்த நல்ல ஒரு செவக்காமையே அப்படியே எடுத்திருக்கோம். எனக்கு அந்த முறுக்கு கொஞ்சம் செவந்து இருந்தால் பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் முறுக்குகளை அப்படியே செவந்து நல்லா எடுத்திருக்கேன். நல்லா நல்லா முறுமுறுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு முறுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.